Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் பார்க்க போகிறோம்னா, ஆஸ்பட்டா ஷீட் போட்டு ரூஃபிங் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு எல் டைப்பில் ஒன் சைடு மட்டும் ஒரு மூலையில் கோடி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதோட ஒர்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இவங்க செவுரு கட்டுறதுக்காக பேஸ் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க கரெக்டாக கிளியரான அளவில். ஸோ அதுக்காக நமக்கு வேலை அதிகமாக இருக்காது. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம்னா ஆங்கிள் பெல்ட் யூஸ் பண்ணி பேஸ் பிளேட் அடிக்க போகிறோம். ஸோ 4 இன்ச்சு பேஸ் பிளேட் அடிச்சுட்டு ஃபுல்லாக அதில் கால் செட் பண்ண போகிறோம். நம்ம இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காலுக்கு 2க்கு 2ம் ப்ளஸ் உத்திரத்துக்கு கைக்கோளுக்கு 3க்கு 1.5யும் மேலே பட்டிக்கு வந்து 1.5 இன்ச்சு ரவுண்ட் பைப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பைப்போட கேஜ் பார்த்தீங்கன்னா 18 கேஜ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே 18 கேஜ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 10 அடி ஆஸ்பட்டா ஷீட் தான் போட போகிறோம், சிமெண்ட் ஷீட்டு. ஸோ அதுக்காக நம்ம 18 கேஜ் பைப் தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 1.5 இன்ச்சு ரவுண்ட் பைப் போடும்போது நமக்கு ஜே போல்ட் போடவும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி செட்டிங்க்கும் நல்லாயிருக்கும். ஆஸ்பட்டா ஷீட்டை பொறுத்த வரைக்கும் ரவுண்ட் பைப் தான் அதுக்கான ஒரு கரெக்டானதாக இருக்கும். ஸோ எங்களுக்கு பார்த்தால் இதுதான் ஃபுல் ஒன் சைடு மட்டும் நம்ம கோடி டேப்பரும் அதிகமாக இருக்கும், அதாவது ஸ்லோப்பும் அதிகமாக இருக்கும், கோடியும் அதிகமாக இருக்கும். எல்லாமே டோட்டலாக 10 அடி ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். செவுத்துல போட்டிங்கன்னா அதே மாதிரி நம்ம செவுத்துல ஹோல்ஸ் போடாமல் அதே செவுத்துலேயே அதே மாதிரி பேஸ் பிளேட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். 4 இன்ச்சு பேஸ் பிளேட் யூஸ் பண்ணி ஆங்கிள் போல்ட் அடித்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால் என்னென்னா பார்க்கவும் நீட்டாக இருக்கும், வேலை சீக்கிரமாக முடியும். பின்ன நமக்கு எக்ஸ்ட்ரா தேய்க்கிற வேலை, சிமெண்ட் போடுற வேலைலாம் இருக்காது. அதே மாதிரி நம்ம 1.5 இன்ச்சு பைப்புக்கு ஜாயின் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே 1.25 பைப்பு ஒரு அடிக்கு ஏற்றிருக்கோம். ஒரு அடி தேவையில்ல, ஸோ நம்ம ஒரு அடிக்கு ஏற்றிருக்கோம். ஒரு அடிக்கு ஏற்றிட்டு 6 இன்ச்சு ஒரு பைப்போட உள்ளேயும் இன்னொரு 6 இன்ச்சு ஆப்போசிட் பைப்போட உள்ளேயும் வச்சு வெல்டு அடிச்சிருக்கோம். இதனால் என்ன பண்ண போகிறோன்னா நம்ம ஜாயிண்டில் ஏற்றிட்டு வெல்டு அடித்தா பெண்ட் ஆகாது. அதே மாதிரி ஜாயிண்ட் ஏற்றுனதுக்கப்புறம் கம்பி வச்சோ இல்லை எக்ஸ்ட்ரா வெல்டிங்கோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இதானா பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்ம உள்ள பைப் ஏற்றுனதே தெரியாது. ஸோ இதை உள்ளே ஏற்றி விட்டு 2 பைப்பு உள்ளே ஏற்றி விட்டு கரெக்டாக வெல்டு அடிச்சிட்டோன்னா நமக்கு எந்த ஒரு பெண்டும் இருக்காது. அதே மாதிரி பார்க்கவும் நீட்டாக இருக்கும். டோட்டல் செட்டிங் எல்லாம் முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஷீட்டை ஏற்ற தான் போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா 10 அடி சிங்கிள் ஷீட் தான். ஸோ அதனால் நமக்கு அதிகமாக ரிஸ்க் இருக்காது. 2-3 பேர் டோட்டலாக இருக்கும். 2 பேர் கீழேருந்து எடுத்து கொடுக்கவும், ஒரு ஆள் மேலே வாங்கி வைக்கும். பின்ன ஜே போல்ட்டு போட்டு அப்படியே டைட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஷீட் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஷீட்டு எவரெஸ்ட் கம்பெனி தான். 6 mm ஷீட் தான் போட்டிருக்கோம். ஷீட் ஏற்ற ஏற்ற நம்ம ஜே போல்ட் போட்டு செட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம். இல்லைனா ஹாஸ்பிட்டல் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஷேக் ஆகி கீழே போயிடும். ஸோ அப்போ அளவு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு ஷீட் ஏற்ற ஏற்ற ஜே போல்ட் போட்டு செட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஜே போல்ட் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு நீட்டாக இருக்குது. ஸோ 1.5 இன்ச்சு திக்னஸ் ஜே போல்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஜே போல்ட் போட்டதும் ப்ளஸ் வாஷர் போட்டு அதுக்கு மேலே போல்ட் போட்டு டைட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மீடியம் டைட் தான் வைக்கணும். ஏன்னா வெயில் மழை ரெண்டும் படும்போது இது ரொம்ப ஒரு மாதிரி டெம்பர் ஆகி வெடிப்பு வர ஆரம்பிச்சோம். ஸோ அதனால் மீடியம் டைட் தான் வைக்கிறோம்.
டோட்டலாக ஷீட் ஏற்றி முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் கட்டிங் தான் விட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த கார்னர் மட்டும் கட் பண்ணி விட்டோம்னா நமக்கு ஃபுல் ஒர்க்கு முடிஞ்சிடும். இந்த ஹாஸ்பிட்டல் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் கார்னர் கட் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, நல்லா நீட்டாக கட்டிங் வந்துடும். ஸோ நம்ம டோட்டலாக ஷீட் போட்டு கார்னரும் கட் பண்ணி நீட்டாக ஒர்க் முடிச்சிட்டோம். ஸோ இந்த ஒர்க்குக்கான பட்ஜெட் எவ்வளோ வரும், மேக்ஸிமம் இந்த ஒர்க்குக்கான எவ்வளோ மெட்டீரியலுக்கெல்லாம் எவ்வளோ வரும், ஃபுல் டீட்டெயிலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ நம்ம வீடியோ எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மூளை க்ரோஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இடத்துல ஷீட் வச்சு தான் ஸ்க்ரூ பண்ணோம். ஸோ கிளைண்ட் என்ன சொல்லிட்டாங்களோ அவங்ககிட்ட ஓடு இருக்குது, ஓடு வச்சுக்கிறோம். இப்போதைக்கு நமக்கு ஏதாச்சும் வச்சு விடுங்கிறனால தான் நம்ம பழைய ஹாஸ்பிட்டல் ஷீட் ஏற்றி வச்சுருக்கோம். நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.